போடுங்க போடுங்க. நான் 90ல் பிறந்தேன். 90. லீலாவதி சிஸ்டர், நான் 90ல் பிறந்தேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு வாட்டி என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க. I love my husband. நான் லைக் போட்டேன்க்கா.
ஒண்ணு இல்லடா,
99வது லைக்கா? அப்போ யாராவது இன்னும் ஒரு லைக் போடுங்க, 100வது லைக் வந்துடும்.
ஒண்ணு இல்ல, உனக்கு சோறு இல்லடா.
கரெக்டு தானே கிறிஸ் தம்பி?
வேடா, அவனுக்கு வேணுமாடா? அட அவனுக்கு வேணும்டா.
கொஞ்சோண்டு சின்ன முடி இருந்துச்சு, அதை காணும்.
இங்க பாரு, இப்ப பாரு,
சௌந்தர்யாவை காணும், சசியை காணும். கரண்ட் பில்லு 700 ரூவா. இவன் எல்லா சுவிட்சும் போட்டு போயிட்டான். நான் உங்களோட பேச வேண்டும், எனக்கு ஃபோன் நம்பர் அனுப்புங்க. இந்தா தரேன். ஹஸ்பண்ட் இருக்கார் லைவ்ல, எப்படி நம்பர் கொடுக்குறது? உங்களுக்கு 27. என்னை விட எத்தனை வயசு மூத்த நீங்கள்? 6 வயசு. 6 வயசு. எனக்கு இன்னும் பர்த்டே வரல, வந்ததுக்கு அப்புறம் தான் 34 வரும்.
என் மேல அடிக்கவே இல்லை.
சௌந்தர்யா வருவாங்க, என்எஸ்டி ஃபுட்ஸ் மதுரை. அவங்களுக்கு 27 வயசுல தான் குழந்தை பிறந்துச்சு.
நீ மட்டும் பக்கத்துல இருப்பாரு.
சாரி அக்கா, பரவாயில்ல, நான் கொஞ்சம் குண்டா தெரிஞ்சிருப்பேன். எஸ்பி கேமிங், நான் வந்துட்டு மன்னார்குடி, நீங்கள் எந்த ஊர்? இந்த கேமிங்னா என்ன கேம் விளாடுவீங்களா? ஷார்ட்ஸில் கேமிங்காக போடுவீங்களா எப்படி? நிறைய பேர் கேமிங் கேமிங்னே வருது.
ஏமிங்கா
நான் சவுதியில் இருக்கிறேன், அதனால தான் உங்களிடம் பேச வேண்டும். நான் டெய்லி நேரில் வருவேன், காலை மதியம் இரவு. வாங்க பேசுங்க. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள், எந்த ஊர்? சேவியர் அண்ணா, நீங்கள் டெய்லி டெய்லி ஊர் பேரை கேட்குறீங்க, ஏன் மறந்து போயிடுறீங்க? நீங்கள் என்ன திருச்செந்தூர் சேவியர், நான் கரெக்டாக சொல்கிறேன்னா? நீங்கள் ஏன் என் ஊர் பேரை மறந்துடுறீங்க? நான் மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம்.
இதெல்லாம் ஏன் இடம் தான்.
எனக்கு 2 பசங்க, நந்திதேவன், ருத்ரதேவன்.
இடம் எங்க இருக்கா இந்த இடத்துக்கு
நந்திதேவனுக்கு நாளைக்கு 6 வயசு ஆப்போகுது பர்த்டே. ருத்ரதேவனுக்கு சண்டே 2 வயசு ஆப்போகுது பர்த்டே. வேற கேளுங்க சொல்கிறேன்.
எனக்கு அழுத்து இருக்கு, உனக்கு அழுத்து இல்ல.
சாப்பிட்டீங்களா மொஹிதீன் ப்ரோ? ராவுத்தன்னூர் அண்ணா ஒருவர் காணும்.
புண்ணுதான் அழுக்கணும்.
ஆஹாஹா, சிரிப்பா வருது எனக்கு. ஏன்
மருந்து போறியே, ஏதாச்சும் ஒரு மருந்து நீயும் குடுத்துக்கிட்டியா?
சிரிப்பு வந்தா சிரிப்பு மோச்சு பாருங்க, மோச்சு தட்டுங்க.
ஏமா நீ குடுத்துக்கிட்டியா?
நீங்க நம்பர் தருவீங்களா தர மாட்டீங்களா?
மருந்துல அரச மரத்து இலை போட, அரச மரத்து இலை போட, இந்த அரச மரத்து இலை போட இவனுக்கு.
எங்க மாமாவை கேட்டு சொல்றேன். இன்னும் காணும், உள்ள இருக்காரு, சைலண்டா வச்சுங்களேன்.
ஆமாண்டா.
உள்ள வரும்போது கேட்டு தரேன்.
ஏமா இவனுக்கு புண்ணு நெருப்பு வந்துச்சான்.
ம் என்ன ஓனா யாருக்கு?
இவனுக்கு தான்.
நீ எங்கடா போய் சுட்டுவிட்ட?
அதுவா அது
நேத்தா? அதான் எல்லாரும் உன்னை பார்த்து ஷாக் ஆயிட்டு கத்திட்டு இருந்தாங்களா உங்க வீட்டுல? கத்தலையா? கத்துனாங்க.
போட சொல்லியிருக்கான்.
அரச மரத்து இலைய போடு சொல்லியாச்சுடா. என்னை நன்றாக ஞாபகம் வைத்திருக்கிறது. சூசு. ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு சேவியர் அண்ணா, டெய்லி வரீங்களா? உங்க குழந்தைகள் பெயர் super. Thank you so much sister. பெரிய பையனுக்கு எங்க மாமியார் பேர் வச்சாங்க. அந்த பேர் மாதிரி பேர் வைக்கணும்ட்டு சின்ன பையன் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தான். அதனால அவனுக்கு சிவன் பேர் வைக்கணும்னு ருத்ரதேவன் வச்சாச்சு. அதான் பெயரின் விளக்கம், வேறொன்றும் இல்லை. ரக்ஷிகா முருகன் ப்ரோ வாங்க, வணக்கம். இனிய ரக்ஷிகா பாப்பா, கலை சிஸ்டரோட பாப்பா பேரா? கலை சிஸ்டர் பாப்பா பேரா ரக்ஷா? நீங்கள் எத்தனை முறை லைவில் வந்தாலும் அத்தனை முறையும் நான் உங்களை லைக் பண்ணுவேன். லைக்கும் போட்டுருங்கள். சேவிரண்ணா இந்த மெசேஜ் காணா போச்சு. வருக வருக ஆரம்பிச்சிட்டாருப்பா. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? கேமிங் ப்ரோ நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? இது என்ன போட்டு வச்சிருக்கீங்க? மாஸ்க் போட்டா மாதிரியா? எந்த ஊர் நீங்க கேமிங்?